Hello friends, welcome to Time Pass channel. இப்போ என்னுடைய ஸ்டைலில் எப்படி மிளகாத்தூள் அரைக்கலாம் தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து சைவம் அசைவம் ரெண்டுத்துக்கும் ஆகிற மாதிரி வீட்டில் ஒரே மிளகாய் பொடி தான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டுத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சைவத்துக்கு தனியாக அசைவத்துக்கு தனியாக சில பேர் வந்து ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. இது நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க மிளகாத்தூள் வந்து ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் குண்டு மிளகா தான் வாங்கியிருக்கேன். மிளகா 1 கிலோ, தனியா 1 கிலோ, 100 மஞ்சள், 50 சுக்கு வாங்கியிருக்கேங்க. இது எல்லாத்தையும் வெயிலில் நல்லா காய வச்சுக்கலாம். பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவள் தான் காய வச்சுட்டு இருக்கான். தனியாவும் மிளகாவும் நல்லா காயணுங்க வெயிலில். இப்போ அடிக்கிற வெயிலில் நல்லாவே காஞ்சிடும். இது கூடவே நீங்கள் வாங்குற மஞ்சள் கிழங்கு சுக்கு ரெண்டுமே காய வச்சுக்கோங்க. மற்ற பொருள் எல்லாம் மசாலா ஐட்டம்லாம் வந்து நம்ம வறுத்து தான் சேர்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் நம்ம காய வச்சுக்கலாம். நான் ஒன் டே ஃபுல்லாக காய வச்சு எடுத்துருக்கேங்க. காலையில் 10 மணிக்கு போட்டு ஈவினிங்கு 4, 4:30 மணி வரைக்கும் காஞ்சிட்டு இருந்தது. இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இதாக கூடவே மஞ்சள் கிழங்கு சுக்கு ரெண்டுமே வந்து பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கேன். அதை காய வைக்கும் போது உங்களுக்கு நான் கவர் பண்ணல, அதை இப்போ எடுத்து காட்டுறேன் நான். இது சுக்கு 50 சுக்கு சேர்த்தா போதுங்க 1 கிலோ மிளகாக்கு. நான் அப்படி தான் ரெடி பண்ணுறேன். என்னோட ஸ்டைல் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். பேன் ஹீட் ஆனதும் 100 கிராம் மிளகு எடுத்துக்கிறேங்க நான். இந்த டம்ளர் வந்து 100 கிராம் பிடிக்கும். அதனால எல்லாத்தையும் நான் இந்த டம்ளர்லேயே உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த மிளகு நல்லா வந்து வறுத்துக்கணுங்க. வறுப்படுறது வந்து அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகாது. அந்த வாசத்தை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்ல வாசம் வரும், படபடன்னு சவுண்ட் வரும். அதை வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப கருகவும் விட்டுறக்கூடாதுங்க, பார்த்து வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன் நான். இது எல்லாம் ஆற வச்சு தான் மிஷினில் அரைக்க கொடுக்க போகிறோம். ஒவ்வொன்றா இந்த பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ 100 கிராம் சீரகம் எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். அந்த டம்ளர் ஃபுல்லாக 100 கிராம் பிடிக்கும். இப்போ இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் கலர்லாம் ரொம்ப சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த சீரக வாசம் வந்து நல்லாவே வரும் உங்களுக்கு, படபடன்னு சவுண்ட் வரும். அந்த டைமில் நீங்கள் இது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் மாற்றிக்கலாம். ரொம்ப கருகிற அளவுக்கெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா மிளகாத்தூள் ஸ்மெல்லே நல்லா இருக்காதுங்க. அதனால பார்த்து பக்குவமாக வறுக்கணும். வெந்தயம் 50 கிராம் சேர்த்துக்கிறேங்க நான். வெந்தயம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. 1 கிலோ மிளகா தனியாவுக்கு 50 கிராம் வெந்தயமே போதுமானது. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்பு வந்துடும் மிளகாத்தூளில். அதனால நீங்கள் 50 கிராம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கருகு விட்டுறக்கூடாது. அவ்வளோதான், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ 3 பொருள் நம்ம வறுத்து எடுத்திருக்கோம். அடுத்து கடுகு தான் வறுத்து எடுக்க போகிறோம். கடுகு வந்து நான் கலப்பு கடுகு வாங்கிட்டேங்க. அதில் பருப்பு கொஞ்சம் கலந்துருக்கு. நீங்கள் கலப்பு இல்லாத கடுகு வாங்கிக்கோங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சில பேர் வந்து பருப்பெல்லாம் கூட சேர்த்து தான் அரைக்கிறாங்க, உளுந்தெல்லாம். நான் வந்து தெரியாமல் இது வாங்கிட்டேன். சரி கொஞ்சம் தான் கலந்துருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தான் நான் வறுக்கிறேன். கடுகு நல்லா படபடன்னு சவுண்டு வருங்க. உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். உடனே நீங்கள் மாற்றிக்கோங்க. சீக்கிரம் கருகிடும். அது போட்ட உடனே நீங்கள் எடுத்துடலாம். இதையும் ஃப்ரை பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு கிளாஸ் வந்து துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது 100 கிராம் இருக்கும். இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா வறுத்ததும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே வறுத்து எடுத்தாச்சுங்க. இது கூட கருவேப்பிலை நான் வெயிலில் காய வச்சு ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைக்கிற டைமில் இது மேலேயே நம்ம போட்டு விட்டுட்டோம்னா அந்த ஹீட்டில் இதுவும் நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். இது மேலேயே இதை போட்டு விட்டுக்கிறேன். இதை நல்லா நம்ம ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மிளகா தனியா கூடவே இதையும் சேர்த்துக்கலாம். இதில் சில பொருள் நான் சேர்க்கலைங்க. அதனால தான் இதை நம்ம அசைவத்துக்கும் யூஸ் பண்ணலாம், சைவத்துக்கும் யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறேன். முக்கியமாக பெருங்காயத்தூள் நான் இதில் சேர்க்கல. உளுத்தம்பருப்பு, அரிசி இதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன் எப்பவுமே. ஏன்னா நம்ம அரிசி பெருங்காயத்தூள்லாம் சேர்த்தோன்னா நம்ம கறி குழம்புக்கு யூஸ் பண்ண முடியாது. நான்வெஜ் செய்யும்பொழுது ஒரு குழகுழப்பு வந்துடும். முக்கியமாக பெருங்காயத்தூள் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதை வந்து நம்ம தனியாக சாம்பார் எந்த ஐட்டம் செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி சைவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கணுங்க. அப்படி இருந்தால் நீங்கள் ஒரே பொடியை வந்து ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நான் எப்போவுமே அப்படி தான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா ரெட் கலராக இருந்ததுங்க. எப்போவுமே வந்து ரொம்ப வருஷமாகவே நான் இப்படி தான் அரைச்சிட்ருக்கேன். சரி, இந்த முறை வந்து காலி ஆயிடுச்சு அரைக்கிற டைமு, அதனால் அரைச்சேன். உங்களுக்கும் இதை ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ கவர் பண்ணேன் நான். இதை நான் வேற ஒரு பாட்டிலில் நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு நியூஸ் பேப்பர் போட்டு வீட்டில் நல்லா ஆற வச்சு வேற ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்ல காரசாரமான ஒரு மிளகாத்தூள் ரெடி பண்ணியாச்சு நம்ம. இது சைவம் அசைவம் ரெண்டுத்துக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்தது டேஸ்ட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.